ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் அரை கிலோ நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி நறுக்கி வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றாமல் வதக்கினா போதும். வதக்கி ரெடியாக இருக்குது. அப்புறம் தேவையான அளவு புளி, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, தேங்காய் சின்ன மூடிக்கு அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தயம், மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் வெடிச்சோன்னா வெங்காயம் தள்ளி போட்டுக்குவோம். மூணு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு நாலு பல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிரும். நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். அதுவும் நல்லா ரெண்டும் வேகட்டும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்து எடுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் கொட்டிக்குவோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. புளி கரைசலை ஊற்றிக்குவோம். வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கட்டிப்படாமல் கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நான் கொஞ்சம் கொல கொழப்பாக தான் வைக்க போகிறேன். அதனால் எனக்கு தேவையான அளவு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நீங்கள். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. கொதித்து பொடி வாசனை எல்லாம் போகட்டும், பச்சை வாசனை போகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வெண்டைக்காய் ரொம்ப நேரம் வேக தேவையில்லைல்ல, அதனால தான் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் போடுறோம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சோம்னா வெண்டைக்காயும் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு, வெண்டைக்காயும் வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்குவோம். சேர்த்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு அதையும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொதிக்க வச்சுருவோம். தேங்காய் அரைச்சி நான் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு வச்சுருந்தோம்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். மூடியை போட்டு வச்சு சிம்மில் வச்சுருப்போம். நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் அதான் குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவும் செய்ய தேவையில்லை, வெண்டைக்காயே எடுத்து சாப்பிட்றலாம். இன்றைக்கி நானே எதுவும் செய்யலை, வெறும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாதம் தான். சூடாக சாதம் வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்பிளான குழம்பு தான், யாரும் அதிகமாக விரும்புறதில்ல. வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனே.
எட்நூற்றம்பதுன்னு ஆரம்பிக்கும் அந்த நம்பரில் சொல்லுங்கள்.